அன்பு யோகியே வல்லபானந்த சிவம், உங்கள் குரல் பதிவை கேட்டேன். அதில் உங்கள் கேள்வி, குரு தேவா, நான் உள்முகமாக சென்று என்னை நான் பார்த்த பிறகு எவ்வளவு நேரம் அங்கே தங்குவேன்? திரும்ப மறுபடியும் போக முடியுமா? பலர் பலவிதமாக கூறுகிறார்கள். இதற்கான விளக்கம் தாருங்கள் என கேட்டிருந்தேன் இல்லையா? உங்களுக்கான விளக்கம் இதோ. முதலில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த குண்டலினி யோகம் என்பது தன் உருவை காட்டும் கண்ணாடி. உங்கள் புருவப்பூட்டு எனும் ஆக்ஞா திறக்கப்பட்டவுடன் அங்கு ஒளி கிளம்புகிறது, பரவசம் வருகிறது, பேரானந்த பரவசம் பேரொளி வருகிறது. இது எதை காட்டுகிறது தெரியுமா? நீர் ஒளியாக இருக்கிறீர், பரவசத்தோடு இருக்கிறீர், பேரானந்த தன்மையோடு இருக்கிறீர் என்பதை காட்டுகிறது. நீங்கள் இந்த ஒளி கிடைத்தால் ஒளி வழியாக உள்ளே உங்களை தேட வேண்டும். பரமானந்த பரவசமோ பேரானந்தமோ கிட்டினால் அதனுள் அதன் வழியாக சென்று உங்களை தேட வேண்டும் ஆக்ஞாவிற்குள். அங்கே நீங்கள் ஆழ்ந்து தன் முனைப்போடு தன்னை அறிய வேண்டும் என்ற ஏக்கத்தோடு உள்ளே செல்லும் பொழுதுதான் உங்கள் உருவம் தெரியும். ஆன்மாவாகிய உங்கள் உருவம், உங்கள் சுயம், அதனை காணுகையில் மீண்டும் பேரொளி பரவசமும் பேரானந்த நிலையும் கிட்டும். இந்த யோகம் தருவது பேரொளி பேரானந்த நிலையை தந்து உள்ளே இழுக்கிறது. நீ வெளியில் நின்று விடுகிறாய். ஒரு வீட்டினுள் செல்வதற்கு நான் பூட்டை திறந்து கதவை திறந்து விட்டுவிட்டேன். அந்த பூட்டுகள் தான் ஆறு ஆதாரங்கள், கதவு தான் ஆக்ஞா. இப்பொழுது நீங்கள் உள்ளே செல்ல வேண்டும். உள்ளே சென்றால் தானே உங்களை பார்க்க முடியும். அப்படி என்னால் உள்ளே என்ன இருக்கிறது என்றால் அற்புதமான தியான கண்ணாடி இருக்கிறது. அகம் விழிப்பு எனும் கண்ணாடி, ஆன்மா தரிசனத்தை காட்டும் கண்ணாடி. அங்கே போய் உங்களைத்தான் பார்க்குறீங்க, வேற யாரையும் பார்க்கல. அப்பொழுது நீங்கள் பேரொளியாக பேரானந்தமாக பிரம்ம ரூபமாக இருப்பதை பார்க்கும் பொழுது எவ்வளவு நேரம் என்பதில்லை, அங்கள் காலங்கள் இல்லை.
நீங்கள் உங்களை தரிசிப்பது ஒரு நொடி போன்று தோன்றும். திரும்ப உடல் ஒத்துழைக்காமல் மரப்பு தட்டிய நிலையிலிருந்து அது விடுபட பார்க்கும் பொழுது மனம் வரும், மீண்டும் வெளியே வருவீங்க. அங்கே பிராணன், அறிவு எதுவுமே இல்லை. நீங்கள் வெளிப்பட்டவுடன் பார்த்தால் இரண்டு மணி நேரம், மூன்று மணி நேரம் சென்றிருக்கும். அந்த காட்சியை, அந்த நிகழ்வை ஒருபோதும் மறக்க முடியாது. திரும்ப உடலை சரிப்படுத்தி கொண்டு மீண்டும் உள் கவனித்தலில் மீண்டும் அதே நிலை வரும். திரும்ப மூன்று மணி நேரம், இரண்டு மணி நேரம் ஆகிவிடும். நீங்கள் வெளியே வந்து பார்க்கும்போது தான் தெரியும். ஆனால் அது ஒரு கணம் கூட அல்ல. காலம் இல்லை, நேரம் இல்லை. இந்த நிலை அடிக்கடி சித்திக்க வேண்டுமானால் அதற்கு தடையாக உலகம், உடல், வாழ்க்கை எல்லாம் வந்து நிற்கும். அதை ஒதுக்கிவிட்டு உங்களை பார்க்கும் தன் முனைப்போடு முனைகையில் நீங்கள் நீங்களாக இருப்பதை அறிந்த பிறகுதான் தெரியும், நீங்கள் உள்ளே இல்லை, வெளியில்தான் இருக்கிறீர்கள், ஏகமாய் எங்கும் நிறைந்து இருக்கிறீர்கள் என்பது தென்படும். இதுதான் ஆன்ம தரிசனம். சரி, அடுத்து.